அனைவருக்கும் வணக்கம். இன்று சிந்தனை துளிகள் என்ற தலைப்பில் உங்களை சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. ஒரு அற்புதமான கதை. ஒரு பெரிய பணக்காரர் தன்னுடைய சிறு வயதிலிருந்து கஷ்டப்பட்டு செல்வங்கள் எல்லாம் சேர்த்து வைத்துட்டு இருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட காலம் வந்தவுடன் நாம் சேர்த்து வைத்த செல்வத்தை வைத்து தன்னுடைய வேலையிலிருந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிடலாம், அதற்கு பிறகு மகிழ்ச்சியாக வாழலாம் என்று நினைக்கிறார். அந்த நேரம் பார்த்து யமன் அவரிடம் வந்து உங்களுடைய ஆயுட்காலம் முடிகிறது என்று கூறுகிறார். இதை கேட்ட மாத்திரத்தில் அந்த பணக்காரருக்கு மனம் நொந்து போனார். சரி, யோசித்து விட்டு அந்த யமனிடம், நான் சேர்த்து வைத்த செல்வத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட செல்வத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்கள் என்று கேட்கிறார். எவ்வளோ நாள் அப்படின்னு யோசிக்கின்ற போது ஒரு மாதம் கேட்கிறார். யமன் முடியாது என்று மறுத்து விடுகிறார். சரி, ஒரு வாரமாவது கொடுங்கள் என்று கேட்கிறார். அதற்கு முடியாது என்றார். சரி, ஒரு நாளாவது கொடுங்கள் என்று கேட்டார். அதற்கு முடியாது என்றார். இறுதியாக ஒரு நிமிடமாவது கொடுங்கள் என்று கேட்கிறார். யமனும் ஒத்துக்கொண்டார். அந்த ஒரு நிமிடத்தில் இந்த பணக்காரர் ஓடிப்போய் ஒரு டைரி எடுத்து இப்படி எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் தெரியுங்களா? இந்த உலகத்தில் எதெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றதோ அதையெல்லாம் இளம் வயதிலேயே நீங்கள்லாம் அனுபவித்து விடுங்கள். பணம், சொத்து, காசு எதுவுமே மரணத்திற்கு பின் நம்மளுக்கு உதவாது என்று எழுதினார். ஆம் நண்பர்களே, இந்த உலகம் நிலையற்றது என்று தெரிந்திருந்தும் கூட நிலையானது எது என்று தேறுவதே நம்முடைய வழக்கமாகிவிட்டது. இளமையை தொலைத்துவிட்டு முதுமையில் தேடாதீர்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.